அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய ஆச்சாரியர்கள் வரிசையில எம்பார் என்ற கோவிந்த பெருமாளோட திருநக்ஷத்திரம், அவரோட ஆயிரமாவது திருநக்ஷத்திரம் வேற. இந்த நாள்ல நாம அவரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? இவர் வந்து ராமானுஜர் இருக்கார் இல்லையா, அவரோட சிறிய தாயார், அதாவது அவரோட அம்மாவோட தங்கை, அவருக்கும் நாராயண பட்டர் என்பவருக்கும் மதுரமங்கலம் என்ற ஊர்ல தை மாசம் புனர்வசு நட்சத்திரத்துல இன்னைக்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு ஆயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் பிறந்தார். அவருக்கு அவருடைய தாய் மாமனான பெரிய திருமலை நம்பிகள் தான் பெயர் வைக்கிறார். என்ன பெயர் வைக்கிறார் அப்படின்னா Govinda Bhattar அப்படிங்கிற பெயரை வைக்கிறார். அவர் வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு உபநயனங்கள்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ராமானுஜர் யாதவ பிரகாசரிடம் கல்வி கற்ற போது தானும் அவரோடு சேர்ந்து கல்வி பயில்றார். அப்போது ராமானுஜரோட அறிவு செறிவான வார்த்தைகளை கேட்க பிடிக்காத யாதவ பிரகாசர் என்ன பண்றாருன்னா, அவரை கங்கை நதியில மூழ்கடிச்சு கொல்லணும்னு திட்டமிடுறார். அதனால ராமானுஜர்கிட்ட அன்பொழுக பேசி கங்கை யாத்திரைக்கு அவரோட சிஷ்யர்களோட புறப்படுறார். விந்தியமலை காட்டு பகுதிக்கு போகும்போது தான் இது கோவிந்த பட்டருக்கு தெரிய வருது. உடனே இதை எப்படியாவது ராமானுஜருக்கு சொல்லி அவரை காப்பாற்றணும்னு அப்படின்னு நினைச்சு சந்தர்ப்பம் கிடைச்ச உடனே ராமானுஜர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அவரை திரும்பி காஞ்சிபுரத்துக்கே போகணும் அப்படின்னு வேண்டுகோள் விடுக்கிறார். உடனே ராமானுஜரும் காஞ்சிபுரத்துக்கு திரும்புறார். இந்த மாதிரி அன்னைக்கு கோவிந்தர் பட்டர் செய்யலைன்னா நமக்கு ராமானுஜரும் இருந்திருக்க மாட்டார், இந்த மாதிரியான ஒரு சம்பிரதாயமும் கிடைச்சிருக்காது. அதனால கோவிந்த பட்டருக்கு ஒரு நன்றி கண்டிப்பா சொல்லியே ஆகணும். இது தெரியாத யாதவ பிரகாசர் கங்கை நதிக்கு போன உடனே அங்க எல்லாரும் கங்கை நதியில நீராடுறா. அப்ப இந்த கோவிந்த பட்டரோட கையில இப்படி கங்கை நதியை எடுக்கறச்சு இந்த யாதவ பிரகாசர் என்ன பண்றாருன்னா, தன்னோட மந்திர சக்தியால கோவிந்த பட்டரோட கையில லிங்கம் வரும்படி செஞ்சு அந்த லிங்கத்தை இப்படி காட்டுறாரு அந்த Govinda Bhattar. பா, கங்கை நதியே அந்த கங்காதரனே உனக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கான், இந்த லிங்கத்தை வச்சு நீ பூஜை செய்யி அப்படின்னு சொல்றார். உடனே உனக்கு உள்ளங்கை கொணர்ந்த நாராயணார் அப்படின்னு பெயரும் வச்சு லிங்கத்தை நீ பூஜை செய் அப்படின்னு சொல்றார். காசியிலேருந்து திரும்பி வரும்போது கோவிந்த பட்டர் என்ன பண்றாருன்னா, யாதவ பிரகாசர் கிட்டேருந்து விடை பெற்றுண்டு மதுரமங்கலத்திற்கே வந்து தன் கையில கொண்டு வந்த அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அதை பூஜை செஞ்சுட்டு வர்றார். அப்போ ஒரு நாளைக்கு அவரது கனவுல காளஹஸ்திநாதர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தன்னோட கோவிலுக்கு வந்து தன் கோவில்ல திருப்பணியை செய்யணும் அப்படின்னு வேண்டுகோள் விடுக்கிறார். உடனே இவரும் காளஹஸ்திக்கு போய் அந்த கோவில் கைங்கரியெல்லாம் செஞ்சுட்டு வர்றார். அப்போது ஸ்ரீரங்கத்துல ராமானுஜர் தனக்கு அந்தரங்கமான ஒரு துணை தேவை அப்படின்னு ஆசைப்படுறார். அதற்கு கோவிந்தர் தனக்கு முன்பு உயிரை காத்ததை நினைச்சுண்டு அவர் தான் இதுக்கு சரி அப்படின்னு தனக்கு தோணினதனால அந்தரங்கமான இரண்டு சிஷ்யர்களை கூப்பிட்டு திருமலை நம்பிக்கு தன்னோட மாமா தானே, அதனால அவருக்கே வேண்டுகோள் விடுக்கிறார், கோவிந்த பட்டரை திருத்தி பணி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். திருமலை நம்பியும் ஆளவந்தாரோட சோஸ்திர ரத்னம் மற்றும் திருவாய்மொழி பாசுரங்கள் எல்லாம் கோவிந்த பட்டரோட காதுகள்ல விழும்படி தனது சிஷ்யர்களுக்கு அதனுடைய அர்த்தங்களை சொல்லிட்டு வர்றார். அப்போது எம்பெருமானுக்கல்லால் பூவும் பூசணையும் தகுமே அப்படின்னு சொல்லும்போது, அந்த அர்த்தம் சொல்லும்போது கோவிந்த பட்டர் கா தகாது தகாது அப்படின்னு சொல்லி திருமலை நம்பிகளோட கால்கள்ல விழுந்து இத்தனை நாட்கள் தவறு இழைத்து விட்டதாக கதறி அழறார். காளஹஸ்திநாதரும் சென்று வா அப்படின்னு விடை கொடுக்கிறார். இவரும் கோவில் சாவி மோதிரம் எல்லாத்தையும் அங்க இருக்கிறவர்கிட்டயே கொடுத்துட்டு திருமலை நம்பிகள் கிட்ட பாடம் பயில்றார். நம்பியும் பிரபந்தம் முதலானவற்றை அவருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இப்படி இருக்க ராமானுஜர் திருமலை நம்பிகளிடம் ராமாயணம் காலக்ஷேபம் செய்ய வரார். அப்போது காலக்ஷேபம் முடிந்து ஒரு வருடம் கழிச்சு ராமானுஜர் புறப்படும் சமயத்துல நம்பிகள் அவர்கிட்ட தங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்க முடியலையே, இப்படி வெறும் கையோட அனுப்புறேனே அப்படின்னு சொல்றார்.
என்னதான் மாமாவா இருந்தாலும் குருவா இருந்தாலும் இவர் ஆச்சாரியனா இருக்கார் இல்லையா ராமானுஜர், அதனால பெரிய திருமலை நம்பிகள் அப்படி தங்கள்கிட்ட ஒண்ணுமே நான் கொடுக்காம அனுப்புறேனேன்னு வருத்தப்படுறார். அப்போ ராமானுஜர், முன்னாடி நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்டேன் இல்லையா, அதாவது கோவிந்த பட்டரை திருத்தி பணிகொள்ளணும்னு, அந்த கோவிந்த பட்டரை என்னோட அனுப்பணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உடனே திருமலை நம்பிகளும் கோவிந்த பட்டரை ராமானுஜரோட அனுப்பி வைக்கிறார். இவரும் காஞ்சிபுரத்துக்கு வந்தடையறா. அப்போ கோவிந்த பட்டர் திருமலை நம்பிகளோட பிரிவு தாங்காம உணவே ஏற்கல, உணவே சாப்பிடல. அப்படி மெலிந்து போறதை பார்த்த ராமானுஜர் என்ன பண்றாருன்னா, கோவிந்த பட்டரோட ரெண்டு சிஷ்யர்களையும் திரும்பவும் திருமலைக்கே அனுப்பி வைக்கிறார். கோவிந்தரும் திருமலை நம்பிகளோட வீட்டுக்கு வாசல்ல வந்து தன்னை ஏற்கும்படி சாஷ்டாங்கமா விழுந்துடுறார். கூட வந்த சிஷ்யர்கள்லாம் உள்ளே போய் நம்பிகள்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி கோவிந்தரோட வருகையையும் சொல்றா. ஆனா நம்பிகளோ என்ன பண்றாருன்னா, வித்த பசுவை மறுபடியும் ஏற்பது கூடாது அப்படின்னு சொல்றார். அதாவது என்னன்னா, ஒருத்தர்கிட்ட பசுமாடை விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது திரும்பி நம்ம வீட்டுக்கே வந்தா கூட என்ன பண்ணக்கூடாது, நம்ம அதை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி பாராமுகமா இருக்கார். கோவிந்தரை திரும்ப ராமானுஜரிடமே நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். திருவரங்கம் வந்த பிறகு கோவிந்தர் எம்பெருமானாரிடம் மிகுந்த பக்தியுடனும் ஈடுபாட்டுடனும் இருப்பதை பார்த்த மத்த சிஷ்யர்கள் கோவிந்தரை என்ன ஒரு ஞானம், பக்தி, வைராகியம், ஆச்சாரிய பிரபத்தி அப்படின்னு ஒரே புகழா புகழறா. கோவிந்தரும் அதை கேட்டு, ஆ அடியனுக்கு இதெல்லாம் அனைத்தும் பொருத்தமே அப்படின்னு சொல்றத கேட்டுண்டே வரார் பெருமானார். அவர்கிட்ட இப்படியெல்லாம் உமா புகழ்வதை நீங்க ஏற்கிறது தகுமா அப்படின்னு கேட்கிறார். அன்னைக்கு நீங்க காளஹஸ்தியில பரதேவதை ஆராதனையில உழன்றுண்டு இருந்த என்ன திருத்தி பணி கொள்ளலைன்னா என்ன செய்வேனா சொல்லுங்க. அப்படிப்பட்ட உம்முடைய கல்யாண குணங்களை பேசுவது போல் அடியேனுக்கு எனக்கு இது தோணித்து, இந்த ஏற்றம் அந்த தோற்றத்தை அளிப்பதனாலதான் அதை ஏத்துண்டேன், அந்த கொண்டாட்டம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதானே அப்படின்னு சொன்னாராம். இதுல இருந்து ஆச்சாரிய பிரபத்தி ரொம்ப ஜாஸ்தி அவருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இனி இவரோட வாழ்க்கையில இன்னொரு விஷயத்துல இருந்து இன்னும் கன்ஃபார்ம்டா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். எப்படி அப்படின்னா, ஒரு சமயம் கோவிந்த பெருமாள் பெரிய திருமலை நம்பிக்கை இரவு படுக்கிறதுக்காக படுக்கையை சரி செஞ்சு போட்டு விடுறார். அப்புறம் அதுல தானே படுத்து புரண்டு பாக்குறாராம். இதை பார்த்துட்டே இருந்த உடையவர் தாம் இவ்வாறு ஆச்சாரியனுக்கு ஏற்பாடு செஞ்ச படுக்கையில போய் படுக்கலாமா, தவறு இல்லையா அப்படின்னு கேட்கிறாராம். அதற்கு ஆ எனக்கு நரகமே கிடைக்கும் என்பது எனக்கு தெரியும், ஆனா படுக்கையில ஏதாவது முள்ளோ கல்லோ இருந்து அது என்னோட ஆச்சாரியனை குத்திட்டா என்ன பண்றது, அது மிகவும் கஷ்டம் இல்லையா, அதனாலதான் இப்படி செஞ்சேன் என்றாராம். இதுல இருந்து கோவிந்த பட்டருக்கு ஆச்சாரியன் மேல இருக்கிற குரு பக்தி ரொம்ப வெளிப்படையா தெரியுது இல்லையா. இன்னொரு சமயம் என்ன ஆச்சு அப்படின்னா, குளிப்பதற்கு அல்லாத நேரத்துல போய் கோவிந்த பட்டர் குளிக்கிறத பாக்குறார் உடையவர். ஏன் இப்படி அப்படின்னு கேட்க, ஒரு பாம்பு ஒன்று வாயில முள் மாட்டி ரொம்ப அவஸ்தைப்பட்டுறத பார்த்தேன், அந்த முள்ளை எடுத்து விடும்படி ஆயிடுத்து, அதனாலதான் குளிக்கிறேன் அப்படின்னாராம். அதாவது அந்த பாம்பை தொட்டதுக்காக புளி குளிச்சிருக்கார். அதனால இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவளோட ஜீவகாருண்யம் ரொம்ப அவருக்கு இருக்கிறது தெரியுது. கோவிந்தருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறார். ஆனா அவரால் அந்த பெண்ணோட இல்லறத்துல இருக்க முடியல. உடனே எம்பெருமானார் தீர்மானிச்சாராம், கோவிந்தருக்கு இல்லற வாழ்வு சரிவராது, அதனால இவருக்கு சன்னியாசம் கொடுக்கணும் அப்படின்னு தன்னோட பெயரான எம்பெருமானார் என்ற பெயரையே தாசநாமமாக கோவிந்த பட்டருக்கு வைக்கிறார். ஆச்சாரியனின் நாமத்தை தான் முழுவதும் ஏற்க விரும்பாமல் எம்பார் அப்படின்னு அதை சுருக்கி வச்சுண்டாராம். எம்பெருமானாரிடம் இவர் கொண்ட பக்தியின் காரணமாக எம்பெருமானார் மீது அவரின் திருமேனி அழகை வர்ணித்து, பற்பமெனத்திகழ் பைங்கழலுந்தன் பல்லவமே விரலும் பாவனமாகிய பைந்துவராடை பதிந்த மருங்கழகும் முப்புரி நூலோடு முன்கையில் ஏந்திய முக்கோ தன்னழகும் முன்னவர் தந்திடும் மொழிகள் நிறைந்திடும் முறுவல் நிலாவழகும் கற்பகமே விழி கருணை பொழிந்திடு கமல கண்ணழகும் காரிசுதன் கழ சூடிய முனியும் கணனர் சிகை முடியும் எப்பொழுதும் இதன் எதிராஜன் வடிவழகு என் இதயத்துளதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே அப்படிங்கிற ஒரு பாசுரத்தை இவர் பாடுறார். பெருமானாரோட காலத்துக்கு பிறகு பட்டர் முதலானோருக்கு உபதேசங்களை செஞ்சுட்டு இருந்தார். ஆனா ராமானுஜர் காலத்துக்கு பிறகு அவரால் அவரோட பிரிவை தாங்க முடியல. அவரை பத்தியே சிந்தனையில வச்சுட்டு பரமபதத்தை அடையிறார்.
பூவளரும் திருமகளார் பொலிவுற்றோன் வாழியே, பொய்கை முதற் பதின்மர்கலை பொருளுரைப்போன் வாழியே. பூவளரும் திருமகளார் பொலிவுற்றோன் வாழியே, பொய்கை முதற் பதின்மர்கலை பொருளுரைப்போன் வாழியே. மாவளரும் பூதூரான் மலர்பதத்தோன் வாழியே, மகரத்தில் புனர்பூசம் வந்துதித்தோன் வாழியே. மாவளரும் பூதூரான் மலர்பதத்தோன் வாழியே, மகரத்தில் புனர்பூசம் வந்துதித்தான் வாழியே. தேவுமே பொருளும் படைக்க திருந்தினான் வாழியே, திருமலை நம்பி கடிமை செய்யும் அவன் வாழியே. பாவையர்கள் கலவியிருள் பகலென்றான் வாழியே, பட்டர் தொழும் எம்பார் போர் பதமிரண்டும் வாழியே. பட்டர் தொழும் எம்பார் போர் பதமிரண்டும் வாழியே.